தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏதாவது செய்யணும் பெண்கள் வீட்டுல இருக்கணும் அவங்க நல்லா இருக்கணும்ங்கிறதுக்காக ஒரு பொண்ணு அவரை பார்த்து அப்பானு கூப்பிட்டுச்சு அப்பானு கூப்பிட்ட அடுத்த நொடி நம்முடைய முதல்வர் சொன்னாங்க எல்லா பெண்களுக்கும் நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னார் உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி அண்ணா சாலையில் நடப்பது ரொம்ப ஈஸி ஆனா அண்ணா வழியில நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நம்முடைய முதல்வர் அவர்கள் அண்ணா வழியிலும் தான் இன்ன வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறார் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அப்பாங்கிற ஒரு வார்த்தை பொதுவாகவே ஜாம்பவான்களை வைத்து நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் ஆனால் ஒரு நிகழ்ச்சியவே நடத்துறதுல ஜாம்பவான் யாருன்னா அது எங்க அண்ணன் பாபு மட்டும்தான் அது என்னன்னு தெரியல அதை விட பெருசு என்னன்னா பொதுவாக தலைவர் அவர்கள் செயல் செயல்பாபுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஆனா நாங்க இன்னும் ஒருபடி கூடுதல் போய் எங்க அண்ணன் சேகர் பாபு என்றைக்குமே சாக்ரிஃபை பாபுன்னு ஆயிட்டேன் எல்லாருக்காகவும் சாக்ரிஃபை பண்ணக்கூடிய எங்களுடைய அண்ணன் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல முதல்வர் அவர்களை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரியும் பெரியார் பேசினார் அண்ணா ஆசைப்பட்டார் கலைஞர் அவர்கள் கனவு கண்டார் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் அதை இன்று வரை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு செயலாக இருக்கட்டும் எல்லா விஷயத்திலையுங்க அண்ணா சாலையில் நடப்பது ரொம்ப ஈஸி ஆனா அண்ணா வழியில நடக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நம்முடைய முதல்வர் அவர்கள் அண்ணா வழியிலும் தான் வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கிறார் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா அவர் மூன்று பல்கலைக்கழகத்தில் படித்தவர் நம்முடைய முதல்வர் அவர்கள் மூன்று பல்கலைக்கழகத்தில் படித்தவர் முதல் பல்கலைக்கழகம் தனக்கு மேலே யாரும் கிடையாது தனக்கு கீழே யாரும் கிடையாதுன்னு சொன்ன பெரியார் என்ற பல்கலைக்கழகம் இன்னொரு பல்கலைக்கழகம் உயரம் குறைவாக இருந்தாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை உயரத்தில் கொண்டு போய் வைத்த அறிஞர் அண்ணா என்ற பல்கலைக்கழகம் மூன்றாவது பல்கலைக்கழகம் கட்டுக்கட்டாக பணத்தை ஒதுக்குபவர்களுக்கு மத்தியில் தன்னையே கட்டுமரமாக ஒதுக்கிய டாக்டர் கலைஞர் என்ற மூன்றாவது பல்கலைக்கழகம் மூன்று பல்கலைக்கழகத்தில் படித்ததுனால தான் இன்னைக்கு எல்லா விஷயமும் எல்லாமும் அவருக்கு தெரியுது அதனாலதான் இன்னைக்கு எல்லார் இடத்திலையும் முதல்வர் அப்படின்னா அது ஒரு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இன்னும் கூடுதலா சொல்லணும்னா அந்த அப்பாங்கிற ஒரு வார்த்தை பசங்களை மேய்க்க முடியுதாங்க நம்மளால மே மாசம் வந்துருச்சு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க யாரெல்லாம் உயிரை கையில பிடிச்சிட்டு வாழ்றீங்க நானும் ரெண்டுல ரெண்டு கா வீட்டுல இந்த கொரோனா டைம்லலாம் கொரோனாவை கூட வீட்டுக்கு அனுப்புங்கடா பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புங்கடா குழந்தைகள் மாதிரி நாங்க எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க நாங்கெல்லாம் உட்காருன்னா உட்காந்தோம் நில்லுன்னா நிப்போமா அவ்வளவு சமத்தான் நாங்கள்லாம் இன்னைக்கு இவங்களை ஏதாவது பேச முடியுதா சார் எங்க ஊர்ல எல்லாம் நல்லா அரசு பள்ளி மாணவி என்னையெல்லாம் எங்க எங்க வீட்டுல கொண்டு போய் எங்க அப்பா தான் முத முதம்போதான் ஸ்கூல்ல சேர்த்தார் கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்க்கும் போது நான் வாசல்ல கடந்து உருண்டு உருண்டு அழுதேன் பள்ளிக்கூடத்துக்கு மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு மாட்டேன் எங்க அப்பா குறுக்களே மிதிச்சாரு என்னையெல்லாம் போய் உட்காந்து படி அப்படின்னாரு அடிச்சு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டாங்க நான் அழுதுகிட்டே போகமாட்டேன்னு சொன்னேன் இதெல்லாம் எப்ப அப்ப நான் படிக்கும் போது அப்ப என்னோட அந்த பாட்டி சொல்லுது அம்மா கூட தான் படிச்சிருப்பா முறடி பிரிச்சுப்படுவேன் வயசு இருபதுதான் ஆகுது அதெல்லாம் அப்ப நாம் அழுது அப்பா தர தரன்னு இழுத்து கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல விட்டதெல்லாம் அப்ப இப்ப பையன் ஜாலியா போறான் அப்பா அழுதுகிட்டே போறாரு டீச்சரை ஒண்ணும் பண்ணிடாதடா அதுக்கு அவன் அதெல்லாம் அவங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு என் லைன்ல கிளாஸ் பண்ணா நான் என் வேலையை காட்டுவேன் இவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்ல பேசிக்கிறாங்க ரமேஷ் ஹோம்ஒர்க் எழுதுனா மிஸ் அடிப்பாங்களா நம்மள அடிச்சா மிஸ் ஜெயில போட்டுருவாங்கடா இன்னைக்கு பசங்களுக்கு எல்லாமே தெரியுதுங்க அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் நேரம் ஸ்கூலுக்கே போயிட்டாரு சார் எப்படி படிக்கிறான் சூப்பரா படிக்கிறான் பெரிய டாக்டரா வருவான் எப்படி சார் சொல்றீங்க என்ன எழுதுறான்னு ஒரு மண்ணு விளங்கல லென்ஸ் வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன் பசங்களை மேய்க்கிறது இன்னைக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்குங்க ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நாங்கள் எல்லாம் போகும் போது அவ்வளவு ஜாலியா போனோம் இன்னைக்கு பசங்க அவ்வளவு வேதனையா போறாங்க அன்னைக்கெல்லாம் ஒருத்த நேரம் அப்பாட்டே வந்தான் அப்பா ஒரு குட் நியூஸ் ஒரு பேட் நியூஸ் ஃபர்ஸ்ட் சொல்லட்டும் குட் நியூஸ் ஏன் சொல்லுடா எங்க வாத்தியார் பைக்ல இருந்து கீழே விழுந்துட்டாரு பேட் நியூஸ் அப்படியே பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்து இவங்களுக்கெல்லாம் வாத்தியாரை பார்த்தாலே வெறுப்பா இருக்கு அதை தாண்டி பள்ளிக்கூடத்துக்கு போனா வெறுப்பா இருக்கு வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னாரு வள்ளலாரு ஆனா பசங்க வயிறு வாடுனா தாங்க முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து சத்தான உணவா சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகணா சொன்னாரு பசங்க என்னைக்குமே இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போறது சந்தோஷமா போறாங்க அதை விட வேற என்ன வேணும் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்கள் மத்தியில இவ்வளவு பேர் உட்காந்துருக்கும் விழுப்புரத்துல ஒரு கலை ஆய்வுக்கு போகும்போது ஒரு பார்த்து அப்பானு கூப்பிட்டு அடுத்த நொடி நம்முடைய முதல்வர்கள் சொன்னாங்க எல்லா பெண்களுக்கும் நான் அப்பா ஸ்தானத்துல இருந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்னு சொன்னார் அதற்கு ரொம்ப அழகான ஒரு விஷயம் பண்ணார் என்ன தெரியுமா தாய் தகப்பன் இல்லாத குழந்தைகளுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்கிறார் அப்படின்னா இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது நான் உங்களுக்கு இருக்கேன்னு ஆதரவு கொடுக்கக்கூடிய முதல்வர் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுங்க குறிப்பா பெண்களுக்கு ஏகப்பட்ட விஷயம் பண்றாரு நம்ம எல்லாருமே இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் நம்ம மாதிரி வீடம் நம்மளுக்கு எல்லாம் என்னமா அதிகபட்ச ஆசை இருக்கும் அதிகபட்ச ஆசை என்ன பெண்களுக்கு என்ன மேக்கப் போடணும் புடவை கட்டணும் நகை வாங்கணும் எனக்கு எல்லாம் நகை மேல விருப்பமே கிடையாதுங்க எங்க வீடு காட்டுக்கு அடிக்கடி கேட்பேன் எனக்கு அடிக்கடி கனவுல நீங்க எனக்கு தங்கம் மாதிரியே மாதிரியே கனவு கனவு அவர் அதையும் போட்டு இந்த நான் தர மாட்டேன் எனக்கு தெரிஞ்சு பெண்களுக்கு அதிகபட்ச ஆசை என்ன தெரியுமா பாண்டியன் வர்ற மூர்த்தி மாமா மாதிரி வீட்டுக்காரர் வேணும்னு ஆசை கரகம் வர்றதெல்லாம் பாக்கியலட்சுமி கோபியா வருது வச்சு மேய்க்க முடியலக்கா அன்னைக்கெல்லாம் எங்க வீட்டுக்காரர் ஒரு வாரமா வீட்டுல ராத்திரி தூங்கவே இல்லை வரக்கூடாத கூப்பிட்டு வந்திருக்காங்க என் தங்கச்சி அவளை அனுப்ப அவன் தூங்கிடுவான்னாரு வில்லங்கத்தை பூரா நான் வீட்லேயேதான் காச்சிருக்கேன் பெண்கள் இன்னைக்கு வீட்டுல நிறைய நேரங்கள்ல இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்சி என்ன காரணம்னா சுதந்திரமா இருக்கும் எங்கேயாவது போகணும்னா பக்கத்துல போகணும்னா கூட ஒரு பேருந்து கட்டணம் இன்னைக்கு இல்ல ஒரு சாதாரண விஷயங்க அஞ்சு ரூபாய்ல என்ன பண்ண முடியும் பத்து ரூபாய்ல என்ன பண்ண முடியும் இப்போ என்ன கேட்டீங்கன்னா அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாங்கிறது நாம் நாங்க இப்ப நாங்க வீட்டுல சம்பாதிக்கிறோம்னா எங்களுக்கு அது பெருசா தெரியாதுன்னு நாங்க சொல்லுவோம் ஆனால் இன்றைக்கும் காய்கறி விற்கக்கூடிய பாட்டியா இருக்கட்டும் மீன் விற்கிற ஆயாவா இருக்கட்டும் எல்லா சிறு தொழில் பண்ணக்கூடிய பெண்கள்கிட்ட கேட்டு பாருங்க அந்த இலவச பேருந்து அவர்களுக்கு எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு கடினப்படுறவங்கள்ட்ட போய் கேட்டாதான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும் இன்னைக்கு அவ்வளவு உயரத்துல கொண்டு போய் வச்சிருக்காங்க எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு பெண்களுக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் இப்ப சமீபத்துல கொடுத்துருக்காங்க அரசு ஊழியராக இருக்கக்கூடிய பெண்கள் இனி குழந்தை பெற்கும் போது அவங்களுக்கு ஒரு வருடம் அவங்களுக்கு லீவ் இருக்கு ஒரு வருஷம் நீங்க வீட்டுல இருக்கலாம் நாமலாம் குழந்தை பத்தி நானும் உண்மையிலேயே எங்க விஜய் டிவில வேலை பாக்குறேன் டெலிவரி ஆனா ஏழையாவது நாள் வேலைக்கு போயிட்டேன் ஏழாவது நாள் வேலைக்கு போயிட்டேன் இல்லைன்னா ஏன் வேலைக்கு எவனாவது போயிருவான் அதனால இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள்லாம் வேலைக்கு போறோம் ஆனால் நம்முடைய முதல்வர் அவர்கள் குறிப்பாக தாயுள்ளம் கொண்ட நம்முடைய முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏதாவது செய்யணும் பெண்கள் வீட்டுல இருக்கணும் அவங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அரசு பணியில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த டெலிவரியான ஒரு வருடம் நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொன்னாங்க அதே மாதிரி பெண் காவல்துறை நண்பர்கள் இருப்பாங்க அதெல்லாம் மிக கடினமான வேலைங்க அவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு ஆறு மாதம் லீவா இருந்தது அவங்களுக்கும் ஒரு வருஷம் லீவ் ஆயிருச்சு ஒரு வருஷம் லீவு முடிஞ்சு திரும்பி டியூட்டிக்கு வர்றவங்களுக்கு அடுத்த ஒரு வருஷம் அவங்களுக்கு இந்த மாதிரி வெளியில வேலை போடக்கூடாது ஆபீஸ்லயே வேலை போடணும் அவங்க எல்லாம் குழந்தை பத்தவங்க கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு ஒரு பெண் காவலர்களை பத்தியும் யோசிச்சு நம்முடைய முதல்வர் அவர்கள் சத்தியமா தாய்ள்ளம் கொண்ட முதல்வர் அவர்கள் தாங்க அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது நம்முடைய மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு அந்த திருமண உதவின்னு கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க ஆனா சும்மாலாம் கொடுக்கல அதுல ஒரு அதுல ஒரு விஷயம் சொன்னாங்க டென்த் முடிச்சாதான் அந்த காசு பத்தாவது முடிச்சா காசு அப்ப கேட்டாங்க எதுக்குங்க ஏன்னு இந்த ஐயாயிரத்துக்கு ஆசைப்பட்டாவது பத்தாவது வரைக்கும் பிள்ளைங்க படிக்கட்டும்னாரு படிப்பு மீது அவ்வளவு ஆசை பிள்ளைங்க படிச்சிருட்டோம் எப்படியாவது படிச்சிருட்டோம் அப்படின்னாரு மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் நான் நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்தாங்க அதெல்லாம் பத்தாது தந்தை பெரியார் அவர்கள் தான் சொல்லுவாங்க பெண்களை பத்தி என்ன தெரியும் பெண்களிடத்திலே கரண்டியை எப்படிங்கிட்டு புத்தகத்தை கொடுத்து பாருங்க அப்பதான் பெண்களுடைய திறமை என்னன்னு அவங்களுக்கு தெரியும்னு சொன்னாரு அதனால இன்னைக்கு மாதம் மாதம் கல்லூரிக்கு போகக்கூடிய பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்கள் எல்லாம் கல்லூரி மூணு வருஷம் படிக்கணும் கண்டிப்பா படிக்கணும் நான் ஒரு ஸ்தானத்துல இருந்து உங்களை படிக்க வைக்கிறேன்னு முதல்வர்கள் எடுத்திருக்காங்க அப்படின்னா இதை விட வேற என்னங்க விஷயம் வேணும் எத்தனையோ விஷயங்கள் இருக்கு எந்த தேசத்தில் பெண்களை உயரத்தில் வைக்கிறார்களோ எந்த தேசம் பெண்களை கொண்டாடுகிறதோ அந்த தேசத்தில் தான் தேவதைகள் வசிக்கிறார்கள் என்று விவேகானந்தர் சொன்னாங்க ஒரு காலத்துல கன்னியாகுமரிக்கு போகும்போதெல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க விவேகானந்தர் பாறையை பார்க்க போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க அது ஒரு காலத்துல அப்புறம் நம்முடைய தலைவர் அவர்கள் வந்தாங்க மரியாதைக்குரிய டாக்டர் கலைஞர் அவர்கள் விவேகானந்தர் சிலை என்பது திருவள்ளுவர் சிலையாக மாறியது பாறையை பார்த்தவங்க எல்லாம் சிலையை பார்த்தாங்க ஆனால் இன்றைக்கு நாங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போகும்போது அதுவும் துபாயில அந்த புஷ்காலி பாலம் அந்த கண்ணாடி பாலம் ஒன்னு இருக்கும் அதை நடந்து போகும்போது அவ்வளவு ஆச்சரியமா பார்த்தோம் வெளிநாட்டுக்காரர் எவ்வளவு புத்திசாலி அப்படின்னு ஆனால் இன்றைக்கு அந்த கண்ணாடி பாலத்தையே நம்முடைய கன்னியாகுமரியில் கொண்டு வந்து இறக்கி ஒட்டுமொத்த தமிழர்களும் நீங்க சந்தோஷமா போங்க நாங்க இருக்கிறோம் வெளிநாடு போல நம்முடைய நாடு இன்றைக்கு ஏகப்பட்ட விஷயத்துல டெக்னாலஜியில மாறிக்கிட்டு இருக்குன்னா அதற்கு காரணம் நம்முடைய முதல்வரவர்கள் மட்டும்தான் நம்முடைய முதல்வரவர்கள் தாயுள்ளம் கொண்ட முதல்வரவர்கள் இன்னைக்கு பெண்களுக்காக இருக்கட்டும் குழந்தைகளுக்காக இருக்கட்டும் பெரியவர்களுக்காக இருக்கட்டும் எல்லாவற்றிற்கும் சேர்ந்து ஒரு மனிதன் தனியாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் அவருடைய உழைப்பை மதித்து உதய சூரியனே என்றைக்கும் உதிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் உங்கள் லட்சன் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவனுக்கு இரண்டாயிரம் ரூபாய் தள்ளுபடி